பைக்குக்கு பின்னாடி உட்காந்து போகிறாங்க இல்லை, அவங்கள பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் இந்த வீடியோ பாருங்கள். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய வீடியோவை ஒரு சிலர் முன்னாடி பார்த்துருக்கலாம். ஒருவேளை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸும் இந்த மாதிரி bike ஓட்டலாம், நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டு பின்னாடி இந்த மாதிரி உட்காந்து போகலாம். ஃபஸ்ட்டு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே ஃபஸ்ட்டு bike ஓட்டுறவங்களை விடவும் பின்னாடி உட்காந்து போகிறவங்களுக்கு தான் ரிஸ்க் அதிகம். அது எத்தனை பேருக்கு தெரியும்னு எனக்கு தெரியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, முன்னாடி ஓட்டுறவர் ஓரளவு ஃப்ரண்ட் ஹேண்டில் பாரில் ஸ்டடியாக பிடிச்சிருப்பார். கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே ரோட்டில் தான் இருக்கும். யார் வர்றது யார் போகிறது எல்லாமே அவர் கிளியராக வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பார். எதிரே ஒரு வண்டி வந்தால் கூட கரெக்டாக வாட்ச் பண்ணிவிட்டு ஹேண்டில் பாரை நல்லா ஸ்டடியாக பிடிச்சிருப்பார். ஆனால் பின்னாடி உட்காந்துருக்கிறவர் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி நிறைய பேர் பின்னாடி பிடிக்கவே மாட்டாங்க. அவங்க ரோட்டில் பெரிய அளவு கான்சன்ட்ரேஷன் செலுத்த மாட்டாங்க. அவங்க மைண்ட் எங்கே போகுதோ அங்கே பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த டைமில் ஏதாவது ஒரு வண்டி வேகமாக வந்து இடிச்சிருச்சுன்னு வைங்க, இந்த பின்னாடி இருக்கிறவர் பார்த்தீங்கன்னா அதிக தூரத்துக்கு தூக்கி வீசப்பட்டு அவருக்கு தான் பலத்த அடிபட வாய்ப்பு இருக்குது. முன்னாடி இருக்கிறவருக்கு அடிபடாதான்னு கேட்டால் கண்டிப்பாக அடிபடும். ஆனாலும் முன்னாடி இருக்கிறவரோட பின்னாடி இருக்கிறவருக்கு தான் அதிகமாக அடிபட வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, நண்பனுக்காக உயிரை கொடுப்பேன் உயிரை கொடுப்பேன்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் எத்தனை பேர் கொடுப்பாங்கன்னு எனக்கு தெரியல. ஆனாலும் நண்பனுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய ஒரு கூட்டம் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த பைக்குக்கு பின்னாடி உட்கார்ந்துருக்கவங்க தான். அவங்க நண்பனுக்காக உயிரை கொடுத்துட்டு ஃபேமிலியை நடுத்தருவில் விட்டுருவாங்க. அதுக்கான காரணம் நான் ஏன் சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ரீசெண்டாக எங்கள் ஊரில் ஒரு சம்பவம் நடந்தது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அம்மா அப்பா இருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பையன் இருந்தான். அம்மா அப்பாவுக்கு பையனை ரொம்ப பிடிக்கும். ஆனால் பையனுக்கு பார்த்தீங்கன்னா பைக்குன்னா ரொம்ப பிடிக்கும். அப்போ அவனுக்கு 20 வயசு ஆகும்போது அவங்க அப்பா என்ன நினச்சாருன்னா, சரி பையனுக்கு ஒரு bike வாங்கி கொடுப்போம், பையன் ரொம்ப ஆசைப்படியான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாருன்னா, கையில் இருந்த கொஞ்சம் காசும் போட்டு இஎம்ஐயில் ஒரு பைக்கை வாங்கி கொடுத்துட்டாரு, Yamaha R15. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல bike நம்ம கையில் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாவாங்க. அதே மாதிரி அவனுக்கும் அதிகமாக ஃப்ரெண்ட்ஸ் கிடச்சாங்க. அப்போ ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஃப்ரெண்ட்ஸ் ஒரே பைக்கில் ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஒன்று போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பைக்கை ஓட்டினது பார்த்தீங்கன்னா இந்த பையனுடைய நண்பன் முன்னாடி இருந்து பைக்கை ஓட்டினான். நடுவில் பார்த்தீங்கன்னா இன்னொரு பையன் உட்காந்துருந்தான். மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த பைக்குடைய ஓனர் உட்காந்துருந்தார். அப்போ இவங்க வந்துட்டே இருக்கும்போது இன்னொரு bike பார்த்தீங்கன்னா ரொம்பவே வேகமாக வந்தது. அப்போ இவங்க என்ன பண்ணாங்க, அந்த பைக்கு கூட சேஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. இவங்களும் ரொம்ப வேகமாக ஓட்டினாங்க, அவங்களும் ரொம்ப வேகமாக ஓட்டி சேசிங் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அப்போ ஒரு பெரிய டேனிங் வந்தது. அந்த டேனிங்கில் பார்த்தீங்கன்னா இவங்க போன வண்டியில் இவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாமல் நேரே ஆப்போசிட்டில் இருந்த ஒரு பெரிய சோத்தில் போய் மோதிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த பின்னாடி இருந்தான் இல்லை அந்த பையன் பார்த்தீங்கன்னா தூக்கி வீசப்பட்டு செவுரில் அடிபட்டு சம்பவ இடத்துல இறந்து போயிட்டான். ஆனால் இந்த bike ஓட்டின பையன் பார்த்தீங்கன்னா கை கால் லைட்டாக முறிவு ஏற்பட்டது. ஆனால் கொஞ்ச நாளையில சரியாயிருச்சு. நடுவில் இருந்த பையனுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ப்ராப்ளம் எதுவும் வரலை. இது இழப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பாவுக்கு மட்டும்தான். அந்த பையனோட அப்பா என்ன நினச்சாருன்னா, சரி பையன் தான் போயிட்டானே, சரி இன்சூரன்ஸ் ஏதாவது கிளைம் பண்ணி வாங்குவோம் அப்படின்னு அவர் நினச்சாரு. சரி அப்படின்னு ஒரு அட்வொகேட் கிட்ட போனார். அட்வொகேட் கிட்ட போய் பேசும்போது அவர் சொன்னார், சரி bike ஓட்டின பையனை வந்து சாட்சி சொல்ல சொல்லுங்க, அப்படின்னா நம்ம கிளைம் பண்ணிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்போ இந்த பையனோட அப்பா என்ன பண்ணார், அந்த பையன்கிட்ட விஷயத்த சொன்னார். இப்போ வந்து சாட்சி சொல்லுடா அப்படின்னு கூப்பிட்டாரு. அதுக்கு அந்த பையன் என்ன சொன்னான்னு தெரியுமா? நான் வீட்டில் கேட்டு அவங்க ஓகே சொன்னால் பண்ணுறேன் அப்படின்னு சொன்னான். ஒரு வேளை அவங்க ஓகே சொல்லலைன்னா இவன் என்ன பண்ணுவான்? பண்ணியிருக்க மாட்டான் இல்லை. அப்போ நட்பு எல்லாம் வெறும் பேச்சு மட்டும்தானே. இந்த ஒரு சின்ன விஷயம், இந்த ஒரு சின்ன விஷயத்தை கூட அவனால் பண்ண முடியலைன்னா என்ன நட்பு? இந்த நட்புக்காக தானே அவன் உயிரை கொடுத்தான். அவன் bike, அவன் ஆசைப்பட்டு bike வாங்கின bike உன கையில் கொடுத்தான். அந்த ஒரு அன்பு கூட அதில் இல்லை. அதனால் எல்லா நண்பர்களும் அதில் தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் உயிரோட இருக்கும் வரைக்கும் மட்டும்தான் நண்பா, எல்லாரும் நண்பர்கள். நீங்கள் கண்ணை மூடியாச்சுன்னா எந்த நட்பும் கிடையாது. ஒருவேளை நீங்கள் இறந்த நாளைக்கு போஸ்டர் அடிப்பாங்க, இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைப்பாங்க, இல்லைன்னா குடிச்சிட்டு எங்கேயாவது படுத்திருப்பாங்க. இதை தவிர வேறு எதுவுமே நடக்காது. இழப்பு எல்லாம் உங்கள் ஃபேமிலிக்கு மட்டும்தான். உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்க தான் வெளியில் கையேந்தி நிற்பாங்க. அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க நண்பா. ஒருவேளை உங்களுடைய ஃப்ரெண்டால் உங்கள் ஃபேமிலிக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும்னு நினச்சா அவனாலையும் ஒரு லிமிட்டாக தான் பண்ண முடியும். உங்களுடைய ஃப்ரெண்டால் உங்களுடைய வீட்டில் உங்களுடைய இடத்த கண்டிப்பாக நிரப்பவே முடியாது. நீங்கள் தான், அவர் அவர் தான். அவர் சம்பாதிக்கக்கூடியது எல்லாமே அவருடைய செலவுக்கும் அவருடைய வீட்டு செலவுக்குமே போதுமானதாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய வீட்டை பாதுகாக்கணும் நீங்கள் இருந்தால் மட்டும்தான் முடியும் நண்பா, வேறு யாராலையும் முடியாது. அதை மறக்காமல் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்னொரு விஷயம் நீங்கள் மறக்கக்கூடாது. சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா bike வாங்க கூட காசு இல்லாமல் இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பெரிய பணக்கார ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இருப்பாங்க. அவங்களும் பைக்கில் வந்து கூப்பிடுவாங்க. நீங்களும் ஆசைப்பட்டு ஏறி போவீங்க. அப்படி போகும் வழியில் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ஆக்சிடெண்ட் ஆயிருச்சுன்னா 2 ஆம்புலன்ஸ் வரும். ஒன்று பார்த்தீங்கன்னா ஏற்றம் பெரிய ஹாஸ்பிட்டல் பார்த்து கூட்டிகிட்டு போவாங்க உங்கள் ஃப்ரெண்டை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏழ்மைக்கு தகுந்தது மாதிரியான ஹாஸ்பிட்டலாக கூட்டிகிட்டு போவாங்க. உங்கள் நண்பன் பார்த்தீங்கன்னா ஸ்பீடாக ரெக்கவரி ஆகி வீட்டுக்கு போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வேளை ஒரு வருஷம் ஆகலாம், 2 வருஷம் ஆகலாம். ஒரு வேளை அடிபடுறது பார்த்தீங்கன்னா சரியாகாமல் கூட போகலாம். நீங்கள் ரெடியாகி வந்துட்டீங்கன்னு வைங்க, இந்த மெடிக்கல் எக்ஸ்பென்ஸையும் இப்போ எவ்வளோ செலவாச்சோ அவ்வளவும் நீங்கள் சம்பாதிக்க வேண்டியிருக்கும். அதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. சில நண்பர்கள் பார்த்தீங்கன்னா ஸ்லோவாக ஓட்டுவாங்க. அவங்களுக்கு தெரியாமல் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னா அதுக்கு யாருமே பொறுப்பேற்றுக்க முடியாது. அதெல்லாம் தானாக நடக்கக்கூடியது, யாருமே குறை சொல்ல முடியாது. மற்றபடி ஸ்பீடாக போடா மச்சான், ஸ்பீடாக போடா மச்சான்னு சொல்லிட்டு அவன் பின்னாடியே என்கரேஜ் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ஃபேமிலி தான் நடுத்தெருவில் நிற்கும். அதை மறந்துடாதீங்க நண்பா. அது மட்டும் இல்லாமல் இந்த bike ஓட்டுறவங்க தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், நீங்கள் தனியாக போகும்போது எவ்வளோ கேர்ஃபுல்லாக இருந்து நீங்கள் bike ஓட்டுறீங்களோ அதே மாதிரி பின்னாடி ஒருத்தர் இருக்கும்போது அதை விட டபுள் மடங்கு இல்லைன்னா ட்ரிபிள் மடங்கு நீங்கள் கேர்ஃபுல்லாக ஸ்லோவாக ஓட்டுங்க. ஏன்னா நம்ம பின்னாடி இருக்கக்கூடியது நம்ம நம்பி வர ஆள் பின்னாடி வராருன்னா அவங்கள ரொம்பவே சேஃப்டியாக வீட்டில் கொண்டு விடணும். ஏன்னா அவன் ஒரு ஆள் கிடையாது, ஒரு குடும்பத்தினுடைய எதிர்காலமாக இருப்பான். அதை நீங்கள் மறந்துடாதீங்க. அவங்களுக்கு ஒரு ஃபேமிலி கூட இருக்கும், கண்டிப்பாக நீங்கள் அதை மறந்துடாதீங்க. முடிஞ்ச அளவு சேஃப்டியாக கேர்ஃபுல்லாக bike ஓட்டுங்க. Bike மட்டும் இல்லை, எல்லா மோட்டார்ஸும் அப்படி தான். நம்ம எல்லாருமே கஞ்சாவையும் சாராயத்தை எல்லாம் போதை போதைன்னு சொல்கிறோம். ஆனால் உண்மையான போதை பார்த்தீங்கன்னா மோட்டார்ஸில், bike அல்லது காரில் ரோட்டில் ரொம்பவே வேகமாக ஓட்டக்கூடியது தான் மிகப்பெரிய போதை. இதில் ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் ரொம்பவே அதிகம். இதனால எல்லோரும் முடிஞ்ச அளவு ஸ்லோவாக கேர்ஃபுல்லாக ஓட்டும். எல்லாருமே சேஃபாக இருங்க.